அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ நம்ம சந்திக்கிற இடங்க நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒருவந்தூர் செல்லாண்டியம்மன் திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த முட்டாய் கடைன்னு சொல்கிறாங்க. இதை எழுத்து நடையில் மிட்டாய் அப்படின்னு சொல்லாமல் தேர்கடை முட்டாய் அப்படிங்கிறது தான் இதுக்கு பேருங்க. அந்த அடிப்படையில் இந்த கடைக்காரர் வந்துங்க நாம் அவங்களுடைய முன்னனுமதி பெற்று இந்த பழங்களை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் மிகவும் சிறப்பாக இந்த கடையை வந்து வச்சுருக்காங்க. இவங்க வந்துங்க குளித்தலை பக்கத்துலேருந்து வந்திருக்காங்களாமா. பேசி பார்த்தேன் அவங்கக்கிட்ட. இவங்க வந்து ஆறு மாதங்கள் இந்த மாதிரி திருவிழா காலங்களில் கடைகள் போடுறது, மிச்சம் ஆறு மாதம் வந்துங்க. இப்போ நம்ம இந்த இடத்த பார்த்துட்டு இருக்கிற இடங்க
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒருவந்தூர் அருள்மிகு செல்லாண்டியம்மன் ஆலயத்தினுடையங்க தேர் திருவிழா, அதுக்கு தான் நம்ம வந்துக்கிறோம். Sivagiri F M radio YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இங்கே வந்துங்க மிகச்சிறப்பான தூக்குத்தேர், ஒரு நூறு நண்பர்கள் சேர்ந்து தூக்குற மாதிரியான ஒரு ஜெயஞ்சாண்டிக்கான ஒரு தேர் இருக்குங்க. சக்கரை தேர் இல்லை, நம்ம ஏரியாவில் சக்கரை தேர் சக்கரத்தில் ஓடும் இல்லையா, அந்த மாதிரி இல்லை. இது வந்து என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்க, இதுதான் சாமி போகக்கூடிய பாதை. இந்த பாதையை நல்லா கவனித்து பாருங்கள், வயக்காட்டுக்குள்ளே போகும் பாருங்கள். இது வந்து ஒட்டி வயக்காட்டுக்கு பாருங்கள், எல்லாமே தோட்டம். இது இது மாதிரி நிறைய தோட்டத்து வழியாக தான் இந்த சாமி போகுங்க. இங்கே இருக்க சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வயக்காடு வந்து மூணு போகம் விளையக்கூடிய இடம் இது. இந்த இந்த பகுதி கொஞ்சம் வளமான ஏரியா. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சாமி வர காலத்தை முன்னிட்டு சாமி சாப்பிட்டு அந்த காலம் இருக்கும் இல்லையா, அப்போ ஒரு போகத்தை எல்லாமே வைக்க மாட்டாங்க. இது வந்து பாதை வந்து அவங்க வயக்காட்டுக்குள்ளே தான் போகும். ஊரினுடைய பொதுவான சாமி தனியாருடைய வயக்காட்டுக்குள்ளே போகிறதுக்கு தனியார் முதலாளிகள் அத்தனை பேரும் காலங்காலமாக இதுக்கு வழிவிட்டு பண்ணுவாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் தூக்குத்தேனுடைய தண்டுன்னு சொல்லுவாங்க. பெரிய க ஒரு நல்ல மூங்கில்னு வச்சுக்கலேன், நல்ல கடுமையான மூங்கில், தனியாலாம் தூக்க முடியாது. இது வந்து அந்த சாமி போகிற பாதையில் இருக்கக்கூடிய விஷயங்க. எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
இப்போ இது வந்துங்க இந்த சாமி தூக்குத்தேர்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துக்கு நாம் வந்துட்டோம். இது வந்து ஒருவந்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இதுதான் சாமி தூக்குத்தேருங்க. பெரிய இது பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. ஆனால் இப்போ வந்து நம்ம சாமி வந்து தரிசனம் இல்லைங்கிறதுனால மூடி வச்சுருக்காங்க. நம்ம சாமியை பார்க்க முடியாது. அதாவது இதுக்குன்னா ஒரு கால நிர்ணயம் இருக்குங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த சாமியை நம்ம தரிசனத்துக்காக திறந்து வைப்பாங்க. இப்போ அது வந்து தயாரிப்பு ஒரு ஊருக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்துடுச்சு. இது வந்து இந்த மாதிரி பல ஊர்களுக்கு போயிட்டு போயிட்டு இங்கே வந்துட்டு போங்க. அதுக்கு முறையான பல்வேறு ஐதீகங்கள் இருக்குங்க. அந்த அடிப்படையில் எந்த ஊருக்காரர் எந்த சாமி ஃபஸ்ட்டு கும்பிடணும், யாருக்கு தேங்காய் பழம் உடைக்கணும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மூங்கில் பாருங்கள், எவ்வளோ நீளமான மூங்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தண்டுக்கும் ஒவ்வொரு தண்டுக்கும் எக்கச்சக்கமான ஆட்கள் இருப்பாங்க. அந்த தண்டு தூக்குறவங்க கூட குறிப்பிட்ட ஊர்க்காரனுங்கிற முறை இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தண்டு நடுத்தண்டு இன்னார், இந்த தண்டு இன்னார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர்க்காரர் அத்தனை பேரும் சேர்ந்து தான் அதாவது ஊருடைய ஒற்றுமைக்காக இதை உருவாக்குன மாதிரி அவ்வளவு அவ்வளவு அருமையாக சித்தரிச்சிருக்காங்க. அந்த மூதாதையர் வந்து இந்த உருவாக்குனவங்க இருப்பாங்க இல்லையா, யார் எந்த சமூகத்துக்காரர் என்ன வேலை செய்யணுங்கிறத கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இன்னும் அதை இன்னும் கடைபிடிக்கிறாங்க. எவ்வளோ நாகரிகம் நவீனங்க ஆனாலும் உங்களுக்கு வந்து எவ்வளோ படித்து பெரிய வேலைக்கு போயிருந்தாலும், நீங்கள் கலெக்டராக இருந்தாலும் கூட இங்கே வந்து இந்த வேலையை சே சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அந்த இளம் வயதிலேயே அவங்களுக்கு கொண்டாந்து விதைச்சதுனால மிகச்சிறப்பான ஒரு பாரம்பரியமான ஐதீகம் வந்துங்க இங்கே இந்த நடைமுறையில் இருக்குது. அந்த அடிப்படையில் மிக சக்தி வாய்ந்த சாமியாகவும் இது இருக்குங்க. இப்போ நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டோம். இது வந்துங்க இதுதான் செல்லாண்டியம்மன் ஆலயம்னு வச்சுக்கோங்களேன். செல்லாண்டியம்மன் ஆலயத்தினுடைய வெளிப்புற தோற்றம். இந்த மக்கள் நிற்கிறவங்க அத்தனை பேர் கிடா வெட்டுக்காக நிற்கிறாங்க. இந்த கிடா வந்து துளுக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும். இவங்க ஆயிரக்கணக்கான கிடா வெட்டுவாங்க. இது வந்து வீட்டு வீட்டு கிடா வெட்டக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இது. எல்லா வீட்டுக்கும் எவ்வளோ ச வறுமையில் இருந்தால் கூட மாத ஆண்டு முழுவதும் பணம் சேகரித்து அந்த கிடாயை வெட்டிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் உப்பு கணம் போட்டுக்குவாங்க, கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து இது எடுத்துக்கிற மாதிரி. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தோட்டத்தில் விளையக்கூடிய தேங்காய்கள், உபரியான விஷயங்கள் நல்லா அற்புதம். அதாவது நூ இரநூறு வாழைப்பழம் இருக்கிற தாரெலாம் கூட இங்கே இருக்கும். அவ்வளோ பெரிய தா தாரெலாம் கொண்டாந்து தொங்க விட்டுருப்பாங்க. இங்கே இருக்க தேங்காய் எல்லாமே அவ்வளோ பெருசாக இருக்குங்க. இது இந்த தோ சா சாமியினுடைய தோட்டம்னு வச்சுக்கோங்களேன். கோயிலினுடைய வெளிப்புறம். நம்ம இன்னும் உள்ளே போகிறதுக்கு அடுத்த தடவை உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் வெளி வெளித்தோட்டம், கொடிமரம் சொல்லுவோம் இல்லையா, அது மெயினான இடம் இது. இப்போ இது இப்படி நோக்கி தான் உள்ளே போகணும். தார் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ இதை நோக்கி தான் நம்ம முன்னாடி போகணும். எல்லா தாருமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இங்கே முடி இறக்குறது எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இங்கே ஒரு சிறப்பு என்ன கேட்டிங்கன்னா, மகளிர் ஒருத்தர் வந்து முடி முடி இறக்குறாங்க. இந்த தொழிலை வந்து அவங்க எடுத்து செய்கிறாங்க. அதை நான் படம் எடுத்துக்கிறேன், அதை உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அப்புறம் அப்புறம் அனுமதியோடு போய் கேட்டோம். <laughs> இதுதான் வெளிப்புற தோற்றம். இது இன்னொரு பக்கம். இப்போ நம்ம கோயிலை சுற்றி வந்துட்டோம். இப்போ குதிரை சிலைக்கு முன்னாடி நிற்கிறோம் பாருங்களேன். நம்ம சுற்றி எல்லாம் வராங்க. அந்த கிடா வெட்டுற மக்கள் அங்கே வெளியே நிற்கிறாங்க. தேர் கடை, சின்ன சின்ன கடை இருக்கும், அந்த தேங்காய் பழ கடை அந்த மாதிரி. இங்கே பாருங்க, ரத்தம் பாருங்க எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோன்னு நாமளே புரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கிறவங்க பெரிய ஆளுங்க அத்தனை பேரும் இங்கே இது பண்ணுவாங்க. அருள்மிகு பிடாரி செல்லாண்டியம்மன் திருக்கோயில். ஆ இங்கே பாருங்க, அந்த பெண் பெண் குழந்தை பாருங்க, அவங்க தான் முடியாக்குறாங்க. ஏன்னா பெண்கள் எல்லா இடத்துக்கும் வரணுங்கிறதுல ரொம்ப சிறப்பு. அது இல்லாமல் வந்து இந்த போர்டு வச்சுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தனால தான் அதை கொஞ்சம் அதிகமாக எடுத்தேன். அந்த பொண்ணு படிச்சிருந்தாமா, நான் இப்போ கேட்டேன், படிச்சுட்டு ஏதோ வேலைக்கு போகுதாட்டுருக்குது, இந்த முறைக்காக செய்ய வர மாட்டேன். இது பார்த்திங்கன்னா எல்லாரும் எல்லா இதுவும் வரிசையாக. இது நம்ம கொஞ்சம் தாமதமாக போனதுனால நமக்கு கம்மியாக தெரியுது. இல்லைன்னா ஒரு ஆயிரக்கணக்கான கிடா வெட்டுவாங்க. எல்லாருமே அங்கேயே சுத்தம் பண்ணி சமைக்கிறவங்களும் இருக்காங்க. கிடா வெட்டி அவங்கவுங்க இடத்துக்கு வீட்டுக்கு கூடி வீட்டுக்கு கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. அந்த அடிப்படையில் ரொம்ப சிறப்பான முயற்சி இது. இது வந்து என்னுடைய சம்மந்திங்க. இவங்க வந்து சம்மந்தி. இவங்க முத்தரசநல்லூர் திருச்சி பக்கம் இருக்காங்க. இது கோயிலினுடைய பின்புறம் சைடில் பக்க பக்கவாட்டு தோற்றம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே தான் நம்ம கோயிலை வந்து முழுசாக பார்க்க முடியும். இதே மாதிரி பெரிய இடமா சுற்றி வரலாம். இவ்வளோ விசாலமான இடம் இருக்குது. நாலு பக்கமும் இடம் இருக்குது. சமையல் கூடம். இந்த நம்ம விருந்து கூப்பிட்டுருந்தாங்க இல்லைங்களா, சம்மந்திங்கெல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. இது எல்லா சம்மந்தியும் எல்லா சம்மந்தியும் கூப்பிடுவாங்க. இது சமையல் வந்து இது அலச போகிறோம்னு சொல்கிறோம்ல, ஒரு கோழி அது மாதிரி சின்ன அளவில் பண்ணுறது, அவங்களுக்கும் அதுக்கு அனுமதி உண்டு, பண்ணலான் தான் ஐடியா. பாருங்க, இவங்க எல்லாமே வந்து அப்பப்போ தான் வந்து இறங்கி அடுத்த மண்டபத்தை நிறைய மண்டபம் இருக்குது, அதை பார்த்தும் சமைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இது இன்னொரு புற தோட்டம்.